Hello friends, welcome back to Tamil Display. இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நிலம் அதிர்றது அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நிஜத்தில் பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும் போல. சாதாரணமாக இருக்கிற இந்த இடம் எப்படியெல்லாம் விரிசல் விடுது பாருங்களேன். அந்த ரோடே ஒரே செகண்டில் ரெண்டாக கீறிடுச்சு. பூமியே மூச்சு விடுற மாதிரி மேலேயும் கீழே ஏறி ஏறி இறங்குது. பார்க்குறதுக்கே நம்ப முடியாத காட்சி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கண்ணாடி கதவு வைக்கிறதுல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். எப்போ வேணாலும் கீழே விழலாம். இங்கே சலூனில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு கண்ணாடி இப்படி விழுந்துடுச்சு. இந்த ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடியாக தான் இருக்கிறாங்க. அந்த இடத்த விட்டு ஓடவே இல்லை. அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு கண்ணாடி எடுத்து மாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ரோட்ல ரொம்ப வேகமாக காத்தடிக்குது. இந்த காத்துல கண்ணாடி மட்டும் விழுந்துடக்கூடாது அப்படின்னு இப்படி பிடிச்சு வச்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் இப்படியெல்லாம் எத்தனை பேர் பிடிச்சாலும் தடுக்க முடியாது அப்படின்னு அந்த கண்ணாடி சரிஞ்சு மொத்தமாகவே விழுந்துடுச்சு. உள்ள இருந்து வெளியே பார்த்துக்கலாம், வெளியே இருந்து உள்ள பார்த்துக்கலாம் அப்படின்னு கண்ணாடி மாட்டி வைக்கிறோம். ஆனால் இது எப்போ வேணாலும் காலை வாரி விடலாம் போலயே. அடுத்தது இங்க இந்த வீடியோல தரையில இருக்கிற ரொம்ப வித்தியாசமான ஒரு மீனை தான் பாக்குறோம். ரொம்ப பசியோட இருக்குது போல. அவர் கையில இருக்கிறத சாப்பிடுறதுக்கு ரெடியா இருக்குது. உடனே அவர் இதை தூக்கி தண்ணியில விட்டுருக்காரு. கொஞ்ச நேரம் பக்கெட்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் தொட்டிலே விட்டுட்டாரு. அது எவ்வளவு ஜாலியா நீந்தி நீந்தி வருது பாருங்களேன். எங்க இந்த வீடியோல நடு தண்டவாளத்துல நிக்கிற 2-3 மாடுகளை தான் பாக்குறோம். இங்க ஒரு சரக்கு ரயில் வந்துட்டே இருக்குது. இதை பார்த்தவர் வேகமா ஓடி போய் அந்த மாடுகளை அங்கிருந்து போக சொல்றாரு. இவ்வளோ பெரிய வண்டி வந்ததுக்கு அப்புறமும் இந்த மாடு அதை விட்டு அசராம நிக்குது பாருங்களேன். ஆனா இவரு கொஞ்சம் சொல்லி தட்டி விட்டதும் நல்ல மாடுகள் அந்த இடத்தை விட்டு போகுது. கண்ணுக்குட்டி மறுபடியும் இங்க தான் ஓடி வருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு கேமரா ஆன் பண்ணி வச்சிருக்காங்க இந்த ரூம்ல. அதை ரொம்ப ஆர்வமா பக்கத்துல வந்து பார்த்துட்டு இருக்கிற அந்த வீட்டுல இருக்கிற டாகையும் கேட்டையும் தான் பாக்குறோம். இது என்ன புதுசா இருக்குது அப்படின்னு முன்னாடி முன்னாடி வந்து பார்த்துட்டே இருக்குதான். இது ரெண்டும் வீட்டுல என்ன பண்ணுது அப்படின்னு கண்காணிக்கிறதுக்காகவே வச்சிருக்காங்க போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துல நீந்திட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். அவர் எதையோ பார்த்து ரொம்ப வேக வேகமா கரைக்கு வந்து சேரணும் அப்படிங்கிற வேகத்துல வந்துட்டு இருக்கிறாரு. அப்படி என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா பின்னாடி அவரை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய முதல. அதுகிட்ட மட்டும் தனியா மாட்டணும், அவ்வளவுதான். வேகமா ஓடி வந்து நல்ல வழியா கரைக்கு வந்து சேர்ந்துட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற சின்ன கப்பல்ல நிறைய ஆடுகள், வாத்து இதெல்லாம் ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. கப்பல் கவிழ்ந்ததுனால இது எல்லாமே தண்ணியில நீச்சல் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது அத்தனையும் உடனே மீட்கணும். அதுக்காகவே நிறைய சின்ன சின்ன போட் எல்லாம் வந்திருக்கு. உடனே ஆடுகளும் நமக்கு உதவி செய்யறதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே படகு பார்த்து போகுது. எதிர்பாராம நடந்த சம்பவம் தான் இது. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது இங்க ஜீப்பை நிறுத்திட்டு சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிங்கம் வேகமா இதை பார்த்து நடந்து வந்தது. சிங்கம் வந்து என்ன செய்ய போகுதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல அது வந்து இந்த டயரை ஒரேடியா கடிச்சிட்டு இருக்கு. அது வந்ததே இந்த கருப்பு டயரை பாக்குறதுக்காக தான். ஆட்களை யாரையும் அது கண்டுக்கவே இல்லை. இவ்வளவுதான விஷயம் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எல்லாரும் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. சிங்கம் நல்லா பசிச்சா மட்டும் தான் மற்ற விலங்குகளை கூட வேட்டையாடுமா, அது வரைக்கும் சும்மா தான் இருக்கும். அந்த விஷயத்துல இது ரொம்ப வித்தியாசமான விலங்கு தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ப முடியாத வகையில ரொம்ப வித்தியாசமா இருக்கிற ஒரு பறவையை தான் பாக்குறோம். ரெண்டு ரெக்கை இருக்கிறத பார்த்திருப்போம். ஆனா அந்த ரெக்கையே ரொம்ப தூரமா எக்ஸ்ட்ரா ரெண்டு ரெக்கையோட இருக்கிறது பாக்குறதுக்கு நம்பவே முடியல. சிறகுக்கே துணையா இன்னொரு சிறகா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான்.
ஆளை பார்த்ததும் மின்னல் வேகத்துல பறந்துடுச்சு. இங்க இவ்வளோ பெரிய கரண்டியை எந்த ஹோட்டல்லையும் பார்த்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கலப்பை உயரத்துக்கு வச்சிருக்கிறாங்க. பிரம்மாண்டமான விருந்து அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், அது இதுதான் போல. அதுக்காக கரண்டி இவ்வளவு நீளமாவா? கரண்டியை தூக்குறதுக்கே 4 பேர் வேணும் போல. குழம்பெல்லாம் கரண்டியில ஊத்துவாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் வாளியிலே கொட்டிடுவாங்க போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்குற 2 டாகும் கூண்டுக்குள்ளதான் இருக்குது. உள்ள இருக்கிறது வரைக்கும் ரெண்டுமே அமைதியாக தான் இருக்கு. வெளியே வந்ததும் பாருங்க, வெளியே வந்த தைரியத்திலே ரெண்டு சண்டை போட ஆரம்பிச்சிருக்கு. இதே கேட்டை மறுபடியும் திறந்து இதை உள்ள விட்டா ரெண்டுமே அப்படியே அமைதியாயிருது. இந்த நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போல அப்படின்னு சொல்ற மாதிரி உலக மகா நடிப்பு தான். வெளியே வந்தாதான் தைரியமே வரும் போலயே. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு அட்டைப்பூச்சியை எடுத்து சாப்பிட்டுறலாம் அப்படின்னு நினைச்சா அது விடுதா பாருங்க. இதுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்குதான். இன்னும் கொஞ்சம் அதிகமா சாமர்த்தியம் வேணும் போல அப்படின்னு இது வாயை திறந்து ரெடியா தான் இருக்குது. ஆனா மாட்டுற மாதிரி இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது மாடு சீண்டுனா அது நம்மளை துரத்தாம விடாது. அதே மாடு பக்கத்துல என்னால ஒன்றும் முடியாது அப்படின்னு ஒரே இடத்துல உட்காந்து படுத்துட்டா அது நம்மளை எட்டி கூட பார்க்காம திரும்பி போயிருமா. எல்லாரும் மாடு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு மேலே ஏறி போகும்போது இவர் மட்டும் அமைதியா உட்காந்துட்டாரு. மாடும் இவரை கண்டுக்காம போகுது. இது ஒரு வித்தியாசமான ஐடியா தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒருத்தர் டிராவல் பண்றதுக்கு இப்படியா வீட்டில் இருக்கிற டாகு வாத்து அப்படின்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு போவார் அப்படின்னு பாக்குறதுக்கே நம்ப முடியல தான். ரொம்ப ஐஸ்கிரீம் பிரியரா மாறி போன ஒரு டாக் தான் பாக்குறோம். அவர் ஐஸ்கிரீமை வாங்கி கையில காசு கொடுக்கறதுக்குள்ள இது சாப்பிட்டே முடிச்சிடும் போல. டேஸ்ட் மட்டும் பழகிடுச்சுன்னா ஐஸ்கிரீம் பிரியாணி அப்படின்னு எதுவா இருந்தாலும் நம்மளால விட முடியாது தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பாக்குறோம். இந்த இடத்தையே காவல் காக்கிறதுக்காக 3 நாய்களை வச்சிருக்காங்க. ஆனா அந்த 3 நாய்களையும் பாதுகாக்கிறதுக்காக அதை எல்லாத்தையுமே கூண்டுல போட்டு பூட்டி வச்சிருக்காங்களாம். இந்த பகுதிக்குள்ள ஒரு சிறுத்தை நடமாடுறது தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இவ்வளவு பெரிய ஏற்பாடு. எதிர்பார்த்த மாதிரி சிறுத்தை வந்தது. 3 நாய்களும் கூண்டுல இருந்ததுனால தப்பிக்க முடிஞ்சது. 3 சேர்ந்து கத்துன கத்துல அந்த சத்தத்தையே கேட்க முடியாம சிறுத்தை அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. எங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த மாதிரி சீகல் பறவைகள் இருக்கிற இடத்துல எதையும் சாப்பிடுறது முடியாத விஷயம். இந்த லேடி ஓரமா வந்து கடலை பார்த்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தலைக்கு மேலே பறந்து வந்து டேஸ்ட் பண்ணிட்டு போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு ஏற்பாடு தான் பாக்குறோம். இதுல நிறைய பழங்கள், மீன்கள், காய்கறிகள், சத்தான தானியங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு அதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. இது ஒரு பெரிய ஐஸ் கட்டியா ரெடி பண்ணிருக்காங்க. இதுக்கு உள்ளதான் எல்லாமே இருக்குது. இது எல்லாம் கரடிகளுக்கான சாப்பாடு. கொஞ்சம் கொஞ்சமா உருகும் போது இந்த கரடிகள் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடலாம். இல்ல மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சு எல்லாத்தையும் சாப்பிடலாம். எப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. மொத்தமா போட்டா வீணாகிரும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு ஏற்பாடு போல. அடுத்தது இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ஒரு சிறுத்தையை பிடிக்கிறதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாங்க. ஆனா சிறுத்தை யார் கையிலேயே மாட்ட மாட்டேன் அப்படின்னு அந்த ரோட்லயே அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருக்கு. கடைசியில இந்த வீட்டோட காம்பவுண்ட் எட்டி தாவி உள்ள போயிருக்கு. யாரும் டார்ச் லைட் அடிக்கிறத பார்த்து அது மிரண்டு போகுது. அது ஓடி வரதை பார்த்து சுத்தி இருக்கிற எல்லாரும் மிரண்டு போறாங்க. இந்த சிறுத்தை மட்டும் எங்க பாயும் எங்க பதுங்கும் அப்படிங்கறத சொல்லவே முடியாது. ஆனாலும் பொழுது விடியறதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சாகணும் அப்படின்னு எல்லாரும் பரபரப்பா இருக்கிறாங்களாம். அடுத்தது இந்த வீடியோல பாக்குற இவரு மாடுக்கு ரொம்ப பக்கத்துல போனதுனால மாடு அவரை துரத்துறதுக்காக வந்துடுச்சு. ஏதோ பக்கத்துல இந்த கார் இருந்ததுனால அதுல ஏறிக்கிட்டாரு. காரோட கதவு தான் உடையிற மாதிரி ஆயிடுச்சு. இங்க இந்த வீடியோல பாக்குறது நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். ராத்திரி நேரத்துல இந்த கடைக்கு பக்கத்துல ஒருத்தர் படுத்திருக்கிறாரு. அவர் பக்கத்துல வந்து எட்டி பார்த்துட்டு போகுதான் ஒரு சிறுத்தை. இது ஒரு நம்ப முடியாத நிழல் வீடியோ தான். அதனால திடீர்னு பாக்குறவங்க உண்மையா இருக்குமோ அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிற மாதிரி தான். நிஜம்தான் நினைக்கிற அளவுக்கு சிறுத்தையோட நிழல் கூட தத்ரூபமா தெரியுது.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கண்ணாடியால் தான் இந்த கடையை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்த ஆடு திடீர்னு அதோட உருவம் அந்த கண்ணாடியில் தெரிஞ்சதும் இன்னொரு ஆடே அந்த இடத்துல நிற்கிற மாதிரி நினைச்சு அதுக்கிட்ட சண்டைக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆடுகளுக்கு பொதுவாகவே கொம்பு முளைக்கிற நேரத்தில் மற்ற ஆடுகளோட முட்டி மோதி சண்டை போடணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்குமா. அதனால இதையே நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திருக்கு. ஆனால் கடைசியில் அந்த கடையோட கதவு உடஞ்சது தான் மிச்சம். 2 நாள் இப்படியே இருந்ததுன்னா மொத்த கடையையும் வேலை முடிச்சிடும் போலயே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இவ்வளோ சீக்கிரமாக கூடு கட்ட முடியுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் காரை நிறுத்திட்டு கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இவ்வளோ வேலை நடந்து முடிஞ்சிடுச்சு. எங்க இருந்தோ பறந்து வந்த அத்தனை தேனீக்களும் வேகமாக வந்து கார்ல இடம் பிடிச்சிருக்கு பாருங்களேன். காருக்கு சொந்தக்காரர் பக்கத்துல வந்தா நிலைமை என்ன ஆகும்? இந்த வீடியோல நம்ம பாக்குற லேடி நல்லா ரெடி ஆகி வெளியே கிளம்பிட்டு இருக்காங்க. கதவு பண்ணியிருக்கிற சேட்டையை பாருங்க, அப்படியே உங்களோட தலைமுடியை இழுத்தே எடுத்துடுச்சு. இது என்னடா வம்பா போச்சு, போற அவசரத்துக்கு கார்ல போய் முடிய வச்சுக்கலாம் அப்படின்னு கையோட கொண்டு போயிட்டாங்க. எப்படி ஒரு வித்தியாசமான ஐடியா பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல சைக்கிள்ல ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. இங்க பாக்ஸ் எடுத்துட்டு இந்த வண்டியில ஏத்துறதுக்காகவும் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. கரெக்டா 2 பேரும் வந்து சந்திச்சதுனால சைக்கிள்ல வந்தவரை நேரடியா வேனுக்குள்ள ஏத்துற மாதிரி ஆயிடுச்சு. பிளாட்ஃபார்ம்ல சைக்கிள் ஓட்டிட்டு வந்தது தான் பெரிய தப்பா போச்சு. இங்க இந்த வீடியோல நல்ல மழை பெஞ்சு ரோடெல்லாம் தண்ணியா இருக்குது. இங்க ஒரு ஜீப் போகுது. எதிரில் ஒருத்தர் சைக்கிள்ல வந்துட்டு இருக்காரு. சைக்கிள்ல வந்தவர் மேல தண்ணி பட்டு அவரு தான் தடுமாறுற மாதிரி இருக்கும். ஆனா நடந்தது வேற. பின்னாடி போயிட்டு இருந்த ஜீப்பு அப்படியே தடுமாறி ஒரு பள்ளத்துல போய் விழுந்திருக்கு. சைக்கிள்ல இருக்கிறவர் நனைஞ்சிட்டு தில்லா நிக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடல்ல நடக்கிற கண்கொள்ளா காட்சியை தான் பாக்குறோம். இந்த இடத்துல நிறைய மீன் கூட்டம் இருக்குது. ஒரு சீல் உள்ள நுழைஞ்சதும் எல்லா மீன்களும் வழிவிட்டு ஒதுங்குறது தான் பாக்குறோம். இதுக்கு கடல் நாய் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. எங்க இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப வித்தியாசமான மானு தான் பாக்குறோம். மானுக்கு அழகே அதோட கொம்பு தான். அதுக்காக இந்த அளவுக்கு கொம்பு வளருமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருக்குது. சுத்தி இருக்கிற மற்ற எல்லா மான்களுக்கும் கொம்பு வளர்ந்தும் வளராம சின்ன கொம்பா தான் இருக்கு. ஆனா இது மட்டும் எப்படி பிரம்மாண்டமா வளர்த்ததோ தெரியல. மற்ற மான்களே வியந்து போற அளவுக்கு ரொம்ப அட்டகாசமான கொம்பு தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு மரத்தை தான் பார்க்குறோம். இந்த பக்கத்துல இருந்து கொஞ்சம் வேர் வந்து அந்த பக்கத்துல இருந்து கொஞ்சம் வேர் வந்து அப்படின்னு கடைசியில மரம் வளர்ந்துருக்கிறது நடுவுல. ரோட்டுக்கு நடுவுல ஒரு பாலமே போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப வித்தியாசமான மரம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்குறது இந்த ஊஞ்சலை பார்த்தா யாரா இருந்தாலும் ஏறி உட்காந்து ஆடணும் அப்படின்னு தான் தோணும். அந்த ஆசையில தான் இத்தனை பேர் ஏறி இருக்கிறாங்க. ஆனா இது எல்லாமே சின்ன பசங்க விளையாடுற ஊஞ்சல். இவரோட வெயிட் எல்லாம் தாங்காது. ஏறி உட்காந்து 2 சுத்து சுத்துறதுக்குள்ள ஊஞ்சலே உடஞ்சு போச்சு.